Tamil jothidam YouTube நேயர்களுக்கு வணக்கம். நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்த்துருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ஆவணி மாத பலன்களை 12 ராசிக்காரர்களுக்கும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்போ அதனுடைய தொடர்ச்சியாக நம்ம அடுத்தது என்ன ராசிக்காரர்களை பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி. இப்போ இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த ஆவணி மாதம் எந்த மாதிரியான பலத்தை தரப்போகிறது அப்படிங்கிறத விரிவாக பார்க்கலாம். இப்போ இந்த ஆவணி மாதம்னா சிம்ம மாதம் தான் சொல்லுவோம். ஏன்னா சிம்மம் சூரியன் ஆட்சி. ஆவணி மாதத்தை சிம்ம மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஏன்னு கேட்டிங்கன்னா சிம்மம் சூரியனுக்கு ஆட்சி வீடு. அப்போ இந்த ஒரு மாதம் ஆவணி மாதம் முழுவதும் சிம்மத்தில் சூரியன் சஞ்சாரம் செய்ய போகிறார். அப்போ ராசிநாதன் ராசியிலே ஆட்சியாக இருக்கார். அதான் இந்த ஆவணி மாதம். சரி, அப்போ சிம்ம ராசிக்காரர்களுக்கு இது எந்த மாதிரி பலத்தை தாக்கத்தை தருமா அப்படின்னு சொல்லும்போது, ராசிநாதன் ராசியிலே ஆட்சியாக இருக்கிறதால பெருசாக தாக்கம் வரப்போகிறது கிடையாது. பெரும்பாலும் சொல்லுவாங்க, ராசிநாதன் கெட்டு போயிட்டாலும் இல்லை ராசிநாதன் பலவீனம் அடைஞ்சு போயிட்டாலும் நமக்கு அவங்களுக்கு கொஞ்சம் சிறப்பு இல்லாமல் தன்மையாக இருக்கும்னு சொல்லுவோம். ஆனால் இப்போ ராசிநாதன் ராசியிலே ஆட்சியாக சஞ்சாரம் செய்கிறதால பெருசாக தாக்கம் இருக்காது. ஏன்னா ஒன்றாம் இடம்ங்கிறதால பெருசாக தாக்கம் இருக்காது. இருந்தாலும் உங்களுக்கு அதிகமான ஒரு அலைச்சல் இருக்கும். இந்த ஆவணி மாதத்தில் பார்த்தீங்கன்னா ராசியிலே சூரியன், ராசியிலே செவ்வாய், ராசியிலே கேது இருக்கிறதால உங்களுக்கு அதிகமான அலைச்சல் இருக்கும். அது தொழில் ரீதியாக இருக்கட்டும், இல்லை குடும்ப ரீதியாக இருக்கட்டும், வேறு எந்த ஒரு விஷயமா இருக்கட்டும், உங்களுக்கு அலைச்சல் இருக்கும். அது தேவையுள்ளதாக இருக்கலாம், இல்லை தேவையற்றதாக இருக்கலாம். அது உங்களுடைய மனதை பொறுத்து. அப்போ இந்த ஆவணி மாதம் முழுவதுமே இந்த பார்த்தீங்கன்னா இந்த ஒரே இடத்துல நின்று வேலை செய்யாமல் போயிட்டே இருப்பாங்க. அந்தந்த ஊர்லேயும் ஆஃபீஸ் வச்சுருப்பாங்க. இல்லைன்னா அந்த ஒரு நல்ல புரோக்கராக இருப்பாங்க. ஊர் மாறி ஊர் மாறி போயிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி ஊர் மாறி ஊர் மாறி வேலை செய்பவர்களுக்கு இந்த ஆவணி மாதம் உகந்த மாதம். ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்க அலைச்சல் இருந்துக்கிட்டே இருக்கும். இதுதான் இந்த ஆவணி மாதம். இப்போ இந்த ஆவணி மாதத்தில் ஜென்மத்தில் சூரியன் இருக்குங்கிறதால உங்களுக்கு இந்த அலைச்சல் இருக்கிறதால உங்களுடைய உடல் தன்மை கொஞ்சம் பலவீனம் அடையும். கொஞ்சம் சூடு அதிகமாக இருக்கும், கொஞ்சம் ஹீட் சொல்லுவோம். அதனால் கொஞ்சம் வயிறு வலி, வயிறு உபாதைகள் வர்றது, நரம்பு கோளாறு, சின்ன சின்ன நரம்பு கோளாறு வர்றது, கண் எரிச்சல், இல்லை கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனை வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஆயுர்வேத மருந்து எடுத்துக்கிறது, இந்த மசாஜ் பண்ணிக்கிறது, இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா உடல் உஷ்ணத்தை தவிர்க்கலாம். சரி, ஜென்மத்தில் கேது இருக்கிறதால உங்களுக்கு அறிவு அதிகமாக இருக்கும். ஏன்னா ஜென்மாதிபதி ஜென்மத்தில் கேது இருக்கும் உள்ளவங்களுக்கு அறிவு சார்ந்த விஷயங்கள் அதிகமாக தெரியும். சரிங்களா? அதனால தான் நீங்கள் அலைஞ்சிக்கிட்டே இருப்பீங்கன்னு அர்த்தம். அப்போ ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானம்னு சொல்லும் போது குடும்பஸ்தானத்துக்குரியவன் எந்த எப்பயுமே பாதிப்படையாது. அதனால் உங்களுடைய ராசிக்கு குடும்பம் எந்த வகையிலும் கெடாது. அப்போ குடும்ப ஸ்தானாதிபதியும் நல்லா இருக்காது. சரி, அப்போ குடும்ப ஸ்தானாதிபதி நல்லா இருக்குங்கிறதால நல்ல நேரம் அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தில் உள்ள கஷ்டம்லாம் நீங்கும் அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தை விட்டு நீங்கள் பிரிஞ்சு இருந்தாலும் குடும்பத்தில் உள்ள ஒரு அந்யோன்யமான பழக்க வழக்கங்கள் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். டெய்லியும் ஃபோன் பேசுகிறது, வெளியில் இருந்தாலும் நம்ம என்ன சொல்லுவோம், ஒரு மனைவிட்ட டெய்லியும் பேசுறது, பிள்ளைங்கள்ட்ட பேசுறது. சில பேர் பார்த்தவங்க வெளியில் இருந்தாலும் மனைவிட்ட பிள்ளைங்கள்ட்ட பேசினாவே அவங்களுக்கு ஒரு மனம் ஒரு தெளிவாயிடும். அந்த மாதிரி நீங்கள் வந்து வெளியில் இருந்தாலும் குடும்பத்தை கவனித்துக் கொள்வீர்கள் அப்படி சொல்லலாம். அது உண்டான தேவைகளை பூர்த்தி செஞ்சுக்கிட்டு, குடும்பத்துக்கு தேவையான பொருள்கள்லாம் நீங்கள் அங்கேருந்து சொல்லிக்கிட்டு, அதை வாங்கலாம் இதை வாங்கன்னு சொல்லிக்கிட்டு, அந்த மாதிரி. அப்போ குடும்பத்தை நீங்கள் எந்த எக்காரணத்தை முன்னிட்டும் கைவிட மாட்டீர்கள். அப்போ குடும்பத்துக்கும் உங்களுக்கும் நெருங்கிய உறவு உண்டு. சரி, அதே மாதிரி 3 குடைவன் ஆட்சியாக இருக்குங்கிறதால கண்டிப்பாக சகோதர வழியில் உங்களுக்கு ஏதாச்சும் நல்லது நடக்கும். அண்ணன் தம்பியோ அக்கா தங்கையோ, அப்போ சகோதர வழியில் உங்களுக்கு நல்லது நடக்கும். சரி, உங்களால் அதாவது பொருளாதார ரீதியாகவும் சரி, இல்லை ஒரு உறவு ரீதியாகவும் சரி தான் நல்லா நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. அதுமாதிரி கண்டிப்பாக நீங்கள் இந்த காலகட்டத்தில் வந்து புது புது மனை வீடு வாசல் கட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. புதுசாக இடம் வாங்கியிருக்கேன், ஒரு நிலம் வாங்கியிருந்தேன், 10 வருஷமாக கிடந்துச்சு, வீடு கட்ட முடியலன்னு சொன்னால் கண்டிப்பாக கட்டுவீங்க. இந்த ஆவணி மாதம் வந்து உங்களுக்கு உகந்த மாதமாக கருதப்படுகின்றது. ஏன்னு கேட்டிங்கன்னா, சூரியன் சஞ்சாரம் செய்கிறார். சூரியன் கூடவே செவ்வாய் உட்கார்ந்திருக்காரு. அப்போ நிலமகன் சொல்லப்படுகிற செவ்வாய் இருக்கிறதால கண்டிப்பாக உங்களுக்கு வீடு மனை வாசல் அமையறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. அதை வச்சு ஏற்கனவே ஏதாச்சும் தடங்கள் இருந்துச்சுன்னா அதெல்லாம் அந்த தடையெல்லாம் நீங்கி உங்களுக்கு மனதுக்கு தகுந்த போல் நல்லது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது சொத்து சம்மந்தப்பட்ட விஷயத்தில். அப்போ சுகசானம் நல்லா இருக்குது. தாய் தந்தை அப்பா அம்மா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இருப்பாங்க உங்களோட ரீதியாக. ஏன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எப்பயுமே அப்பா அம்மா கூட இருந்து இருக்கவே மாட்டீங்க. கொஞ்சம் தொழில் தான் கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி தள்ளி போயிடுவீங்க. தள்ளி தள்ளி போகிறீங்கன்னா நீங்கள் வேணும்னு செய்யலை, உங்கள் நிலைமை அந்த மாதிரி இருக்குது. அப்படிங்கிற பட்சத்தில் அதனால் அவங்களுக்கு ஆபத்து வரப்போகிறது கிடையாது. சரிங்களா? அப்போ இந்த ஆவணி மாதம் வந்து சிம்மராசிக்காரர்களுக்கு அப்பா அம்மாவுக்கு எந்த தோஷமும் கிடையாது. உங்களால் மனைவிக்கும் தோஷம் கிடையாது, குழந்தைகளுக்கும் தோஷம் கிடையாது. குழந்தைகளோட தேவைகள்லாம் நீங்கள் பூர்த்தி செய்வீங்க. குழந்தைகளுக்கும் தோஷம் கிடையாது. ஏன்னா அஞ்சாம் இடத்தை 5 உடனே நேருக்கு நேராக பார்க்குறதால உங்களுக்கு பூர்வீகம் பலமாக இருக்குது, புத்திரஸ்தானம் குழந்தை பாக்கியம் நல்லா இருக்குது. அதுமாரி பூர்வீகம் சார்ந்த விஷயத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் வரப்போகிறது கிடையாது. பிரச்சனை இருந்தாலும் இதுக்கப்புறம் முடிவுக்கு வந்துடும். அப்போ ஆறாம் இடம் சுபத்துவமாக இருக்குது. தொழில் ரீதியாக எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஏன்னா இந்த நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் வேலையை மற்றவர்கள் அதிகமாக செய்யாத வேலையை தான் நீங்கள் செய்வீங்க, தேர்ந்தெடுத்து செய்வீங்க. அதனால் உங்கள் எப்பயுமே பார்த்தீங்கன்னா சிம்மராசிக்காரர்களுக்கு தொழில் ரீதியான விஷயத்தில் போட்டி பொறாமை இருக்க வாய்ப்பே கிடையாது. அது மாதிரி உங்களுக்கு அதிக நட்பு வட்டாரங்கள் இருக்கும். அதுங்க நல்லா பயன்படுத்தினா நல்லா நல்லது நடக்கும். அப்போ ஏழாம் இடம் பலமாக இருக்குது, ஆயுள் ஸ்தானம் நல்லா இருக்கா, அருமையாக இருக்குது, உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் உங்கள் லக்கணத்திலே, அதாவது உங்கள் ராசியிலே சூரியன் இருந்து உங்கள் ராசியை நேருக்கு நேரம் சனி பார்க்குறதால உங்கள் உடம்பை நீங்கள் கொஞ்சம் பார்த்து கொள்ள வேண்டும். அதாவது இந்த ஆவணி மாதத்தில் கொஞ்சம் அலைச்சல் அதிகமாக இருக்குங்கிறதால உடம்பை கொஞ்சம் பார்த்துக்கணும். அதான் நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை வரும், உடல் உஷ்ணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை வரும். அப்போ அதுக்கு தீர்வு என்னென்னா உணவும் ஒரு தீர்வாக இருக்கும். உணவுனா நீங்கள் வெளியில் அதிகமாக போகிறீங்கன்னு சொன்னால் அதிகமாக அந்த ஹோட்டலில் சாப்பாடு எடுத்துக்கிறத விட ஒரு வீட்டில் சமைச்சு சாப்பிட்றதோ, இல்லை ரூம் எடுத்து தங்கி சாப்பிட்றதோ, இல்லை சொந்தக்காரங்க வீட்டில் தங்கி சாப்பிட்றதோ அப்படி இருந்தீங்கன்னா அந்த பிரச்சனையும் உங்களுக்கு முடிவுக்கு வந்துடும். சரி, அதே போல் தொழில் சாணம் சிறப்பாக இருக்குது. ஏன்னா தொழில் சாணம் உங்களுக்கு நீங்கள் செய்கிற தொழில் தான் உங்களுக்கு பலம். அதனால் உங்கள் தொழிலுக்கு யாருமே போட்டி வர போகிறது கிடையாது. லாபஸ்தானம் சிறப்பாக இருக்குது. லாபஸ்தானம்னு பார்த்தீங்கன்னா லாபஸ்தானாதிபதி பலமாக இருக்குங்கிறதால லாபஸ்தானமும் உங்களுக்கு பலமாக இருக்குது. 12ஆம் இட விரயஸ்தானம், விரயஸ்தானத்தில் யாருமே கிடையாது. அப்போ விரயஸ்தானாதிபதி சந்திரன் உங்கள் ராசியில் இருக்கார். ஏன்னா சிம்மராசிங்கிறதால அப்போ வீண் செலவுக்கும் வழி வர வாய்ப்பு கிடையாது. அதே போல் இந்த சூரியன் ஜென்மத்தை சஞ்சாரம் செய்கிறதால நீங்கள் ஏதாச்சும் இதுக்கு பரிகாரம் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வருவது, ஒரு ஞாயிற்றுக்கிழமை பார்த்து குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வருவது, அதே போல் வயது மூத்தவர்களுக்கு அதிகமாக உதவி செய்வது செஞ்சிங்கன்னா இதுவே உங்களுக்கு ஒரு பரிகாரமாக கருதப்படுகின்றது. அதே போல் கொண்ட கடலை நைவேத்தியம் செஞ்சிங்கன்னா பலமாக இருக்கும். உணவில் வந்து நல்லெண்ணெய் அதிகமாக சாப்பிட்டீங்கன்னாலும் நல்லெண்ணெய் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அது ஒரு பரிகாரம் தான். அப்போ எப்பயுமே ஏன்னு கேட்டிங்கன்னா உங்கள் ராசி வந்து நேருக்கு நேராக சனி பார்க்குறதால இப்போ நீங்கள் ஊரில் உங்கள் லோக்கல்லே ஒரு சிவன் கோயிலுக்கு, ஒரு நவக்கிரக உள்ள கோயிலுக்கு போயிட்டு வழிபாடு செய்வதும் ஒரு சிறந்த பரிகாரமாக கருதப்படுகின்றது. அப்போ இது எல்லாமே உங்களுடைய உடம்பை பார்த்துக்கொள்வதற்கு மட்டும்தான். அப்போ தொழிலோ, குடும்பமோ, ஜீவனமோ, பொருளாதாரமோ, சொத்து, அசையும் சொத்து, அசையா சொத்து, வீடு, வாகனம், அப்போ இந்த மாதிரி சார்ந்த விஷயங்கள்லாம் எதுவுமே கஷ்டம் வர போகிறது கிடையாது, நஷ்டம் வர போகிறது கிடையாது, வீண் விரத்துக்கு வழி இருக்காது. அப்போ நீங்கள் இந்த ஆவணி மாதம் சிம்மராசிக்காரர்களுக்கு புதுசாக ஒரு புது முயற்சியில் ஈடுபடுறதுக்கு இந்த மாதம் உங்களுக்கு உகந்த மாதமாக கருதப்படுகின்றது. அதனால் இந்த ஆவணி மாதம் முழுவதும் நன்மை பயக்கும் மாதமாக சிம்மராசிக்காரர்களுக்கு அமையும் என்பதில் சந்தேகமே கிடையாது. நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் அடுத்தடுத்த ராசிக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மறக்காமல் நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.